சௌமியா, காலையிலே கம்மா மீன் வந்துச்சுமா, வாங்கி வச்சிருக்கேன்.
ஏங்க அத்தை?
சமையலை மட்டும் முடிச்சிருமா.
அத்தை எனக்கே காலையிலேருந்து தலைவலியாக இருக்கு அத்தை. இன்னைக்கு ஒரு நாள் நீங்கள் சமைச்சிருங்க அத்தை.
நான் சொல்றதை நீ கொஞ்சம் கூட கேட்கறதில்ல. செல்ல நோண்டாதம்மானா நோண்டிட்டு படுத்திருக்க. அப்புறம் தலை வலிக்காம என்ன வலிக்கும்? சரி நீ போ, மாத்திரை போட்டு ரெஸ்ட் எடு, நான் போய் சமையலை முடிக்கிறேன்.
அத்தை சமையல் தான் முடிச்சிட்டாங்க போல, சாப்பிடுவோம். சாப்பிடவா போகிற இருக்கு உனக்கு. ஆண்டி
என்னம்மா இவ்வளோ சவுண்டா கூப்பிடுற?
ஆண்டி நீங்கள் சௌமியா அக்காவை சமைக்க சொன்னதுக்கு தலைவலிக்குதுன்னு சொன்னாங்கல்ல, நீங்கள் உடம்பு சரியில்லாததோடு சமைச்சிங்க. இப்போ உடனே சமைச்சு முடிச்சதுமே அவங்க போய் சாப்பிட போகிறாங்க. இப்போல்லாம் தலைவலி இல்லையா ஆண்டி?
எனக்கு தான் உடம்பு சரியில்லைன்னு தெரியுதுல்லம்மா, ஏன் நீ சமைச்சிருக்கலாமே?
ஐயோ எங்கள் வீட்டிலலாம் நான் எந்த வேலையும் பார்க்க மாட்டேன். இங்கே வந்து என்னை சமையல் பண்ண சொல்கிறீங்களா ஆண்டி? அதெல்லாம் நான் பண்ண முடியாது.
அவ தேனா உனக்கு வடிச்சு கொட்டுறா. ஒரு நாள் முடியலைன்னு சொல்லிட்டா. அது நான் தான் அந்த வேலையை பார்த்தேன். ஆனா எப்படிடா அவளை கோர்த்து விட்டு என்கிட்ட திட்டு வாங்க விடணும்னு நினைச்சிட்டு இருக்க. இப்படியெல்லாம் பேசாத பிரியா. அவளுக்கு தலை வலிக்குதுன்னு சொன்னா அதுக்காக சாப்பிடக்கூடாதா? உனக்கு உடம்பு சரியில்லைன்னா நீ எப்பயுமே சாப்பிடவே மாட்டியா? நீ உன் வேலையை தான் அதை பாரு, என்கிட்ட வந்து போட்டெல்லாம் கொடுக்காத போ.